Simple Tamil இன் அன்பு வணக்கங்கள். இன், இண், நி, ணி எழுத்துக்களில் இடம்பெறும் சில சொற்களின் பொருள் விளக்கங்களை அறிந்து கொள்வோம். சில பயிற்சிகளையும் செய்து பழகுவோம். கனி மூன்று சுழி நி. கனி. கனி என்றால் கணித்தல், கணக்கிடுதல், கணிப்பீடு. கணிப்பொறி. கணிப்பொறியில் இலக்கங்களை கணிப்பிட முடியும். கனி இரண்டு சுழி நீ. கனி பழம், கனிகள் பழங்கள். இப்பொழுது பயிற்சிக்குள் செல்வோம். வினா ஒன்று, ம் ம் கனிந்திருந்தது. எது கனிந்திருந்தது? கனி. பழம் கனிந்திருந்தது. வினா இரண்டு, தினமும் நாம் ம் ம் களை புசித்தல் வேண்டும். எவற்றை புசித்தல் வேண்டும்? கனிகளை புசித்தல் வேண்டும். பழங்களை சாப்பிட வேண்டும். வினா மூன்று, பின்வரும் கணக்கை கணி. மூன்று கூட்டல் இரண்டு சமன் ஐந்து. தான் கணிப்பிடுதல் கனி. வினா நான்கு, மாங் ம் ம் உலகை சுற்றி வந்தவர் முருகன். எந்த கனிக்காக உலகை சுற்றி வந்தவர்? மாங்கனிக்காக. கனி மாங்கனிக்காக உலகை சுற்றி வந்தவர் முருகன். வினா ஐந்து, கணிப்பொறியில் இலக்கங்களை கணிப்பிடலாம். நான். நான் என்பது ஒரு கயிறு. வில்லின் இரண்டு முனைகளையும் தொடுக்கும் கயிறு நாண் எனப்படும். வட்டத்தின் இரண்டு கரைகளையும் தொடுப்பது நாண். அதனை விட திருமணத்தில் மங்கள நாண் அணியப்படும். நான் இரண்டு சுழி இன் நான். நான் பாடசாலைக்கு சென்றேன். நான் அதிகாலையில் எழுந்தேன். நான். பயிற்சிகள். வினா ஒன்று, மணமகன் மணமகள் கழுத்தில் மங்கள ம் அணிந்தான். மங்கள நாண் அணிந்தான். மூன்று சுழி எண். வினா இரண்டு, ம் வீதி ஒழுங்குகளை ஒழுங்காக கடைப்பிடிப்பேன். நான் வீதி ஒழுங்குகளை ஒழுங்காக கடைப்பிடிப்பேன். வினா மூன்று, வில்லின் இரு முனைகளையும் இணைக்கும் கயிறு நாண். மூன்று சுழி. வினா நான்கு, ம் என்ற ஆணவத்தை அழித்து விடு. நான் என்ற ஆணவத்தை அழித்து விடு. ஒருவன் தனக்கு எல்லாம் தெரியும், என்னால் எதுவும் செய்ய முடியும் என்று நினைத்தானாயின் அந்த எண்ணமே அவனை அழித்து விடும். அவன் எவரையும் மதிக்காது நடந்து கொள்வான், எதிரிகளை சம்பாதித்துக் கொள்வான்.
வினா ஐந்து, ம் அறுந்து போன வில் தண்டு எனப்படும். எது அறுந்து போன வில்? நாண் அறுந்து போன வில் தண்டு எனப்படும். காண். காண் காணுதல், காண்பது, பார்ப்பது, அதனை காண் என்று சொல்வர். காண் என்பது ஒரு வேர்ச்சொல், வினை வேர். கான் காடு, இரண்டு சுழி இன் கான். பயிற்சிகள். வினா ஒன்று, அடவி, காடு, ம் என்பன ஒத்த கருத்து சொற்களாகும். அடவி, காடு, கான் என்பன ஒத்த கருத்து சொற்களாகும். வினா இரண்டு, ம் என்பதன் பொருள் காணுதல், பார்த்தல் என்பதாகும். வினா மூன்று, ம் மீள் உருவாக்கத்தில் ஜெர்மனி வெற்றியடைந்துள்ளது. எந்த மீள் உருவாக்கம்? காடு, கான். கான் மீள் உருவாக்கத்தில் ஜெர்மனி வெற்றியடைந்துள்ளது.